தூத்துக்குடி அரசு மருத்துவமனையில் காந்த அதிர்வலை வரைவு உபகரணத்தை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு அமைச்சர் மா. சுப்பிரமணியன், எம்.பி கனிமொழி இணைந்து திறந்து வைத்தனர். தூத்துக்குடி மாவட்ட சட்டமன்ற தொகுதியில் புதிதாக கட்டப்பட உள்ள மருத்துவ கட்டிடங்களுக்கு அடிக்கல் நாட்டி புதிய மருத்துவ கட்டிடங்கள் மற்றும் காந்த அதிர்வலை வரைவு உபகரணங்களை பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் திட்டங்களை தொடங்கி வைப்பதற்கு மற்றும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக அமைச்சர் மா. சுப்பிரமணியன் இன்று சென்னையிலிருந்து விமானம் மூலம் தூத்துக்குடிக்கு வருகை தந்தார். பின்னர் தூத்துக்குடி அரசு மருத்துவமனையில் புதிய கட்டடங்கள், செவிலியர்களுக்கான புதிய மருத்துவ கட்டிடங்கள் மற்றும் ஏழு கோடி மதிப்பீட்டில் சீமென்ஸ் ஒன்று புள்ளி ஐந்து டெஸ்லா எம்ஆர்ஐ ஸ்கேன் தமிழக முதல்வரால் அறிவிக்கப்பட்டு அமைக்கப்பட்டுள்ள காந்த அதிர்வலை வரைவு உபகரணங்களை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு மாவட்ட ஆட்சியர் இளம்பகவத் தலைமையில் அமைச்சர்கள் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை கீதா ஜீவன், மீன்வளம், மீனவர் நலன் மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அனிதா ராதாகிருஷ்ணன் ஆகியோர் முன்னிலையில் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன், தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கருணாநிதி ஆகியோர் இணைந்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு புதிய மருத்துவ கட்டிடங்கள் மற்றும் காந்த அதிர்வலை வரைவு உபகரணங்களை திறந்து வைத்தனர்.
மிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் சட்டமன்றத்தில் அறிவிக்கப்பட்ட தரம் மேம்படுத்தப்பட்ட ஏழு கோடி மதிப்பிலான சிமென்ஸ் எம்ஆர்ஐ இயந்திரம் மற்றும் இதர முத்தான சேவைகளை மக்களுக்கு அர்ப்பணித்திட வருகை தந்திருக்கும் திரு மா சுப்பிரமணியம் அவர்களை வரவேற்பதில் பெருமை கொள்கிறேன்.
துணை சுகாதார நிலையம் ரூபாய் ஒன்று புள்ளி இருபத்தஞ்சு கோடி செலவில் கோவில்பட்டி அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனையில் மாவட்ட ஒருங்கிணைந்த சுகாதார ஆய்வக கட்டடம் மற்றும் உபகரணங்கள், ரூபாய் ஐம்பது லட்சம் செலவில் வல்லநாடு வட்டார பொது சுகாதார அலகு செலவில் ராணி மகாராஜபுரம் எதிர்ப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நாடாளுமன்ற அவர்கள் உறுப்பினர் அவர்கள் திட்டங்களை திறந்து வைக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். ரூபாய் ஒன்று புள்ளி ஐம்பது கோடி செலவில் முள்ளுக்காடு நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையம், ரூபாய் ஒன்று புள்ளி ஐம்பது கோடி செலவில் திரேஸ்புரம் நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையம், ரூபாய் நாற்பத்தஞ்சு லட்சம் செலவில் நடுச்செக்காரக்குடி எச்எஸ்சி, ரூபாய் நாற்பத்தஞ்சு லட்சம் செலவில் பேரூரணி எச்எஸ்சி, ரூபாய் எழுபத்தஞ்சு லட்சம் செலவில் விலை நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையத்தில் நாலுமாவாடி எச்எஸ்சி, ரூபாய் நாற்பத்தஞ்சு லட்சம் செலவில் வடக்கு காளான் குடியிருப்பு யூ லட்சம் செலவில் பாரதி நகர் யூஎச்எஸ்சி.
தமிழ்நாட்டில் முந்நூற்றி பன்னெண்டு இருக்குது. அதில் வந்து டாப் ஃபைவ்ல நாங்கள் வந்திருக்கோம். அதை அண்ணன் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா அதோட ஊக்கம் தான். லாஸ்ட் டைம் ஏரலில் வந்த மீட்டிங்கில் நான் பல்வேறு கட்டங்களாக, ஏன்னா போன ரெண்டு மாதத்தில் மட்டும் நாற்பத்தி ஆயிரத்துக்கு மேலே வீட்டுக்கு போய் டிபி அதெல்லாம் நாங்கள் சர்ச் பண்ணியிருக்கோம். இன்னும் மென்மேலும் மாநகர வர்றதுக்காண்டி மென்மேலும் கூடுதலாக நிறைய கட்டடத்தை அறிவித்த அனைவருக்கும் முதலமைச்சர் அவர்களுக்கும் அண்ணன் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புகளுக்கு நன்றி.
மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஆட்சி பொறுப்பேற்ற உடனே மக்களை தேடி மருத்துவம், அது ஒரு சிறந்த திட்டம். இந்தியாவிலே யாருமே செய்யல. அந்த மாதிரி சிறந்த ஒரு திட்டத்தை உருவாக்கி மக்களை எல்லாம் அந்த நோய் நொடியிலிருந்து பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய சீரிய திட்டம். அது மாதிரி இன்னுயிர் காப்போம் நம்மை காப்போம் நாற்பத்தொன்று நாற்பத்தெட்டு திட்டம், அதுவும் ஒரு சிறந்த திட்டம். அது மாதிரி முதலமைச்சர் சிறப்பாக பணி செய்கின்ற முதலமைச்சர் அவர்கள், இதெல்லாம் மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் ஆணையோடு இந்த சிறப்பாக கட்டடங்கள் பணிகள் அடிக்கல் நாட்ட திறந்து வைத்து அமர்ந்திருக்கின்றார்கள். எங்களுடைய ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதியில ஒரு நாலு கோடி ரூபாய்க்கு துணை சுகாதார நிலையம், ஆரம்ப சுகாதார நிலையம்லாம் இந்த அடிக்கல் நாட்டப்பட்டுள்ளது. அதில் நம்மளுடைய அமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு நம்மளுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் வாழ்த்துக்கள் சொல்லி விடைபெறுகிறேன்.
மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களிடம் நேரம் கேட்டிருந்த பொழுது அவருடைய நேரம் கிடைத்த ஒரு நாட்களுக்குள் இதற்கான முழு ஏற்பாடுகளையும் செய்து இந்த நிகழ்ச்சியை சிறப்புற நடத்துவதற்கு ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய மாண்புமிகு சமூக நல மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்வின் பொழுது புதிதாக ஒரு இருபத்தி மூன்று மருத்துவமனை கட்டிடங்களுக்கான அடிக்கல் நாட்டும் விழா நடைபெற்றிருக்கிறது. இது நமது மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு என்று சொல்லலாம். அதாவது நமது பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு துறையினுடைய சார்பில் இருக்கக்கூடிய பனிரெண்டு கட்டிடங்கள், அதாவது தூத்துக்குடி மாவட்டத்தில் தூத்துக்குடி மருத்துவ மாவட்டத்தில் பனிரெண்டு கட்டிடங்களும், கோவில்பட்டி சுகாதார மாவட்டத்தில் பத்து கட்டிடங்களும் பதினைந்தாவது நிதிக்குழு மானிய திட்டத்தின் கீழ் கட்டப்பட உள்ளது. இந்த கட்டிடங்கள் எல்லாம் நமது துணை சுகாதார நிலையங்கள் அல்லது ஆரம்ப சுகாதார நிலையங்கள் பிஹெச்சி ஆகிய கட்டிடங்களாக அமைய உள்ளன. இந்த கட்டிடங்களினுடைய பயன்பாடு என்பது நமது அடித்தளத்தில் இருக்கக்கூடிய அடிப்படையான மருத்துவ கட்டமைப்பு பிரைமரி ஹெல்த் கேரை வலுப்படுத்துவதற்கு பெரிய அளவிற்கு உதவிகரமாக இருக்கும்.
எம்ஆர்ஐ ஸ்கேன் எப்பொழுது ரெடி ஆகும் என்று கேட்டுக்கொண்டே இருந்தார். தயாரான உடனே அவருக்கு இந்த மாதிரி தயாராகிடுச்சு. நான்கு அந்த அக்காவுக்கு அன்னைக்கு வந்து நிகழ்ச்சி இல்லாமல் இருக்கு, அந்த நிகழ்ச்சி வச்சிடலாமான்னு கேட்டபோது உடனடியாக வருகிறேன் என்று ஒத்துக்கொண்டு இது ஒரு அரை நாட்களில் இன்னைக்கு வந்து இந்த நிகழ்ச்சியை ரெடி பண்ணி இருக்குது. ஆகவே இன்னைக்கு அந்த நிகழ்ச்சி அழைப்பை ஏற்று கலந்து கொண்டுள்ள நம்முடைய மாண்பு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் இந்த நிகழ்ச்சி அதனால்தான் இவ்வளவு சீக்கிரம் இந்த ஆண்டு திட்டமே இன்னைக்கு வந்து அடிக்கல் நாட்டப்பட்டுள்ளது. விரைவாக அவர் பணியை முடித்து பணி ஒப்படைப்பு செய்துவிட்டு இந்த கூட்டத்திலே கலந்து உரையாற்றி அமர்ந்துள்ளார்கள். அதே போல பார்த்தீங்கன்னா நம்முடைய மாண்பு முதலமைச்சர் தளபதியார் அவர்கள் எப்போது எந்த கூட்டத்தில் எப்போது பேசினாலும் மருத்துவமும் கல்வியும் எனக்கு இரண்டு கண்கள் என்று கூறுவார்கள். அந்த அளவுக்கு மருத்துவத்துறைக்கும் கல்வித்துறைக்கும் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் முக்கியத்துவம் கொடுத்து வருகிறார்கள். அது மிக சரியாக செயல்பட வேண்டும். அதனுடைய மருத்துவத்துறையின் செயல்பாடுகள், சேவைகள் எல்லாம் மக்களை போய் சென்றடைய வேண்டும் என்பதில் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அதிக கவனம் எடுத்து வருகிறார்கள். அதே போல இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்முடைய மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் ஒன்று மருத்துவக் கல்லூரி வளாகத்திலே கட்டப்பட்டு வருகிறது. நூத்தி முப்பத்தெட்டு கோடி மதிப்பீட்டிலே பல்வேறு மக்களுக்கான உயர் சிகிச்சைகள் எல்லாம் அங்கு வழங்கக்கூடிய வகையிலே அந்த ஒரு மருத்துவ கட்டிடங்கள் இன்று கட்டப்பட்டு வருகிறது. அது திறந்து வைக்கும் பொழுது நம்முடைய தூத்துக்குடி மட்டுமல்ல, நம்முடைய தூத்துக்குடி மாவட்டம் மட்டுமல்ல, அருகில் உள்ள மாவட்ட மக்களுக்கு கூட பயன் தரக்கூடியதாக அந்த மருத்துவமனை செயல்படும் என்பதை நான் இங்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதையும் விரைவிலே திறப்பு விழா நடத்தப்பட உள்ளது, முடியும் தருவாயில் உண்பது உள்ளது என்பதை நான் இங்கு குறிப்பிட்டு கூற விரும்புகிறேன்.
நாம் எந்த கோரிக்கை வைத்தாலும் அதை உடனடியாக தூத்துக்குடி மாவட்டத்தில் இருந்து வரக்கூடிய கோரிக்கைகளை எல்லாம் அன்போடு பரிசீலித்து அதை உடனடியாக நிறைவேற்றி தரக்கூடிய அமைச்சராக ஒவ்வொரு முறையும் நாம் அழைக்கக்கூடிய நேரத்தில் எல்லாம் வந்து அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு நம் கோரிக்கைகளை எல்லாம் நிறைவேற்றி தரக்கூடிய அமைச்சராக இருக்கக்கூடிய அவருக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் சொல்லுவாங்க, சாமி வரம் கொடுத்தாலும் பூசாரி வரம் கொடுக்கணும்னு. என்னதான் முதலமைச்சரிடம் கோரிக்கைகள் வைத்து முதலமைச்சர் அதை செய்து தர வேண்டும் என்று நினைத்தாலும் அந்த துறை சார்ந்த அமைச்சர் அதை செய்து தருவதற்கு இசைந்தால்தான் அந்த கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும். அதனால முதலமைச்சரிடம் கோரிக்கைகள் வைக்கலாம், அதை எங்களுக்காக செய்து தரக்கூடிய அமைச்சர் அவர். அவரே வந்து மக்களுடைய நல்வாழ்வு துறை அமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு ஒவ்வொரு முறையும் பல்வேறு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை மருத்துவமனைகளுக்கும் அத்தனை பகுதிகளுக்கும் சென்று அங்கே நேரடியாக ஆய்வுகளை நடத்தி அங்கே இருக்கக்கூடிய பணிகள் சரியாக நடைபெறுகிறதா, இல்லை என்றால் நடக்கிறது என்று சொல்லி நம்மை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்களா என்று நேரடியாக சென்று பார்க்கக்கூடிய ஒரு அமைச்சர். அதை தாண்டி இன்று அவரை அமெரிக்காவுக்கு அழைத்திருக்கிறார்கள். அவர் போகாத மாரத்தானே கிடையாது. அதை ஏன் நான் இங்க முக்கியமா குறிப்பிட்டு சொல்றேன்னா, உடற்பயிற்சி என்பது எவ்வளவு முக்கியமான ஒன்று. அவர் ஒரு மிகப்பெரிய ஆக்சிடென்ட்டை சந்திச்சு அதை எல்லாம் வென்றெடுத்து அதில் மனது சோர்ந்து விடாமல் அதையெல்லாம் வென்று இன்று மாரத்தான்களை சந்திக்கக்கூடிய அளவிற்கு தன் உடல் ஆரோக்கியத்தை அந்த அளவுக்கு சிறப்பாக வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் தான் இந்த துறையின் அமைச்சராக இருக்கிறார். இன்னைக்கு அமெரிக்காவில் அவர் அழைத்திருக்கிறார்கள்.
எப்படி, ஏன்னா இந்த காலகட்டத்தில் நம்ம வந்து டிப்ரெஷன் அப்படிங்கிறது அதிகமாக இந்த சமூகம் எதிர்கொள்ளக்கூடிய ஒன்று. ஆனா அது பிசிக்கல் ஆக்டிவிட்டி இருக்கும் பொழுது அந்த டிப்ரெஷனை நம்ம எப்படி எதிர்கொள்ள முடியும் அப்படிங்கிறத பத்தி பேச வேண்டும் என்று அவரை அமெரிக்கால அழைத்து அங்க இருக்கக்கூடிய மிக பழமையான அந்த சைக்காட்ரிக் டாக்டர்ஸ் சேர்ந்த ஒரு அசோசியேஷன் அவரை அழைத்து அங்கே பேசுவதற்கு அழைத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு அமைச்சர் தான் இந்த துறையின் அமைச்சராக இன்று கிடைத்திருக்கிறார்.
தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் எம்ஆர்ஐ ஸ்கேன் இயந்திரம் ஒன்று தற்போது திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. எம்ஆர்ஐ ஸ்கேன் என்பது இன்றைக்கு எவ்வளவு பெரிய அவசியமானது என்பதை அனைவருமே நன்றாக அறிவார்கள். தனியார் மருத்துவமனைகளில் சென்று எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்க வேண்டும் என்று சொன்னால் எட்டாயிரம் ரூபாய் வரை செலவாகும். அதுவே நம்முடைய அரசு மருத்துவமனைகளில் இரண்டாயிரத்தி ஐநூறு வகையில் அதற்காக செலவாகும். ஆனாலும் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு அதை காப்பீட்டு திட்டத்தில் இணைத்திருக்கிற காரணத்தினால் அரசு மருத்துவமனைகளில் எடுக்கிற அந்த ஸ்கேனுமே ஒரு ரூபாய் கூட செலவில்லாமல் இலவசமாய் எடுக்கிற அந்த சூழல் நிலவி கொண்டிருக்கிறது. இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு இப்பொழுது தூத்துக்குடி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் திறந்து வைக்கப்பட்டிருக்கிற எம்ஆர்ஐ போலவே பதினேழு இடங்களில் புதிதாக எம்ஆர்ஐ ஸ்கேன் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. மருத்துவத்துறையின் வரலாற்றில் நான்கு ஆண்டுகளில் பதினேழு இடங்களில் இந்த எம்ஆர்ஐ புதிய எம்ஆர்ஐ ஸ்கேன் என்பது ஒரு மிகப்பெரிய அளவிலான சாதனை. கிண்டியில் அமைந்திருக்கிற கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனை, திருப்பத்தூர் மருத்துவமனை, தென்காசி, திருவாரூர், அரியலூர், கள்ளக்குறிச்சி, கோயம்புத்தூர், சென்னை ஓமந்தூரார் பன்னோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனை, சென்னை கீழ்ப்பாக்கம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, காஞ்சிபுரம் காரப்பேட்டை அறிஞர் அண்ணா நினைவு புற்றுநோய் மருத்துவமனை, சேலம், நீலகிரி, விழுப்புரம், சென்னை பெரியார் நகர் மருத்துவமனை, செங்கல்பட்டு மற்றும் சென்னை கிண்டி முதியோர் நல மருத்துவமனை போன்று பதினேழு இடங்களில் இது போன்ற எம்ஆர்ஐ ஸ்கேன்கள் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு எம்ஆர்ஐ ஸ்கேனுமே ஏழு கோடி ரூபாய் மதிப்பிலானது. இப்படியானால் இந்த மருத்துவத்துறையின் ஒரு மிகப்பெரிய புரட்சியாகவே இன்றைக்கு இந்த கருவிகள் இங்கே அமைக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. பதினேழு தூத்துக்குடியில் ஒன்று, பதினெட்டு இன்னமும் கூட தருமபுரி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தற்போது அந்த பணிகள் முடிவுறும் தருவாயில் இருக்கிறது. அங்கேயும் திறந்து வைக்கப்படவிருக்கிறது. ஆக பத்தொன்பது எம்ஆர்ஐ கருவிகள் இந்த நான்கு ஆண்டு காலத்தில் தமிழ்நாட்டில் அமையப்பெற்றிருக்கிறது. மருத்துவத்துறையில் ஒரு மிகப்பெரிய புரட்சி என்கின்ற வகையில் இந்த எம்ஆர்ஐ ஸ்கேன்கள் இன்றைக்கு பயன்பாட்டுக்கு வந்திருக்கிறது.
அதேபோல் இன்றைக்கு கேன்சர் ரோபோட்டிக் எக்யூப்மெண்டாக இருந்தாலும் அரசு மருத்துவமனைகளில் அமையப்பட்டிருக்கிறது என்றால் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் தமிழ்நாடு மக்களின் மேல் வைத்திருக்கிற மிகப்பெரிய அளப்பரிய அந்த ஒரு பாசம், இந்த மக்களுக்கு இந்த மக்களை காத்திட வேண்டும் என்கின்ற வகையிலான வகையில் எடுத்த நடவடிக்கைகள். முன்னால் புற்றுநோயை துல்லியமாக கண்டறியப்படுகிற பெட்சிட்டி ஸ்கேன்ஸ், அதை பொறுத்தவரை ஏறத்தாழ பதினாலு பதினைந்து கோடி ரூபாய் வரை செலவாகும். அந்த பெட்சிட்டி ஸ்கேன்ஸ் எங்கே எல்லாம் இருந்தது என்றால் இந்த அரசு பொறுப்பேற்கிற வரை ரெண்டே ரெண்டு இடங்களில் மட்டும்தான் இருந்தது. சென்னையில் ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனை, அதேபோல் மதுரையில் ராஜாஜி அரசு பொது மருத்துவமனை. இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு புற்றுநோய் பாதிப்புகளை துல்லியமாக கண்டறிந்து சிகிச்சை அளிப்பதற்குரிய அந்த கருவியை தமிழ்நாட்டில் ஐந்து இடங்களில் அமைத்து இதுவரை திறந்து வைத்திருக்கிறோம். நெல்லை, காஞ்சிபுரம், கோவை, சேலம், தஞ்சாவூர் ஆகிய ஐந்து இடங்களில் இருக்கிற மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் இந்த பெட்சிட்டி என்கின்ற அதிநவீன புற்றுநோயை கண்டறிகிற கருவி இப்பொழுது பயன்பாட்டிற்கு வந்திருக்கிறது. இந்த நிதிநிலை அறிக்கையில் கூட நம்முடைய மாண்புமிகு அமைச்சர்கள் கீதா ஜீவன் அவர்களுக்கும் மரியாதைக்குரிய அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கும் தெரியும், நூத்தி பதினெட்டு அறிவிப்புகள் அறிவிக்கப்பட்டது. அந்த நூத்தி பதினெட்டு அறிவிப்புகளில் ஒன்று இந்த பெட்சிட்டி ஸ்கேன் இந்த ஆண்டு இன்னமும் நான்கு இடங்களில் அமையப்பெறும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனை சைதாப்பேட்டை, திருவள்ளூர், விழுப்புரம், திருச்சி ஆகிய நான்கு இடங்களில் இந்த பெட்சிட்டி ஸ்கேன் அமையவிருக்கிறது. ஆக இந்த அரசு அமைந்ததற்கு பின்னால் இந்த ஆண்டு இறுதிக்குள் ஒன்பது பெட்சிட்டி ஸ்கேன்கள் அமையப்படவிருக்கிறது. இந்த அரசு அமைவதற்கு முன்னால் மருத்துவத்துறையின் வரலாற்றில் அதிகமாக இருந்தது ரெண்டு, ஒன்பது அமையப்படவிருக்கிறது. இந்தியாவிலேயே பெட்சிட்டியின் அதிகமான பயன்பாடு என்பது இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது என்பது மகிழ்ச்சியான ஒன்று. இந்த நாலு ஆண்டில் மட்டும் ஆயிரத்தி நானூத்தி எழுபத்தி நான்கு புதிய கட்டிடங்கள் கட்டி முடிக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி நானூத்தி எழுபத்தி நாலு என்பது சாதாரணமான விஷயம் அல்ல. ஒவ்வொரு மாவட்டத்திலும் நாங்கள் தினந்தோறும் சென்று கட்டி முடிக்கப்பட்ட கட்டிடங்களை தொடர்ச்சியாக கடந்த நான்கு ஆண்டுகளாக திறந்து வைத்த வண்ணம் இந்த மாவட்டத்தை பொறுத்தவரை இப்பொழுதும் கூட புதிதாக ஒரு இருபத்தி மூன்று கட்டிடங்களுக்கான அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கிறது. அந்த இருபத்தி மூன்றை பொறுத்தவரை தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதியில் இன்றைக்கு முள்ளுக்காடு நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையமும் திரேஸ்புரம் நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையமும் தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட இடத்தில் இவைகள் கட்டப்படவிருக்கிறது. ஒட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரை மாப்பிள்ளையூரணி, நடுச்சக்காரக்குடி, பேரூரணி, ஒட்டநத்தம், குறுக்கு சாலை ஆகிய இடங்களில் துணை சுகாதார நிலையங்களும் ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கான கட்டிடங்கள் கட்ட அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கிறது. திருச்செந்தூர் தொகுதியை பொறுத்தவரை சோனகன் விலை, பிச்சி விலை, நாலுமாவடி, வடக்கு காளான்குடி குடியிருப்பு, பாரதி நகர் ஆகிய பகுதிகளில் கட்டப்படவிருக்கிற கட்டிடங்களுக்கு அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கிறது. திருவைகுண்டம் தொகுதியை பொறுத்தவரை திருவைகுண்டம் அரசு மருத்துவமனையில் ஒரு மூணரை கோடி ரூபாய் செலவில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களால் அறிவிக்கப்பட்ட கட்டிடத்திற்கு அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கிறது. பண்டாரவிளை, ஆழ்வார் திருநகரி போன்ற இடங்களில் புதிய ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கான கட்டிடங்கள் கட்டுவதற்கு அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கிறது. கோவில்பட்டி சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரை கடம்பூர், கழுகுமலை, கயத்தார், ஐயனாரூத்து ஆகிய இடங்களில் புதிதாக ஆரம்ப சுகாதார நிலையங்களும் துணை சுகாதார நிலையங்களும் கட்டும் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. விளாத்திக்குளம் சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரை கே துரைசாமிபுரம், பசுவந்தாலை, வெள்ளையம்மாள்புரம், குளத்தூர் ஆகிய இடங்களில் நான்கு கட்டிடங்கள் துணை சுகாதார நிலைய கட்டிடங்கள் கட்டும் பணிகளுக்காக இன்றைக்கு அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கிறது. இவைகளெல்லாம் விரைவில் கட்டப்பட்டு இன்னும் மூன்று நான்கு மாதங்களில் இவைகள் படிப்படியாக அனைத்தும் திறந்து வைக்கப்படவிருக்கிறது. எனவே தூத்துக்குடிக்கான அந்த மருத்துவ கட்டமைப்பை மேம்படுத்துவது என்பது இந்த அரசின் கடமை, மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய லட்சியம் என்பதை இங்கே மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன்.